சிவாஜி கணேசன் வீட்டு மருமகள்களில் இவர்தான் கிரேட். மறைந்த நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசனுடைய குடும்பம் உண்மையாவே பெரிய குடும்பம். சிவாஜி கமலா தம்பதிக்கு ராம்குமார் பிரபுன்னு இரண்டு மகன்களும் தேன்மொழி மற்றும் சாந்தின்னு இரண்டு மகள்களும் இருக்காங்க. இதுல மூத்த மகன் ராம்குமாருக்கு துஷன், தர்ஷன் மற்றும் ரிஷன்னு மூன்று மகன்கள் இருக்காங்க. மேலும் நடிகை ஸ்ரீபிரியாவோட தங்கை மீனாட்சியை கல்யாணம் பண்ண வகையில சிவாஜி தேவனு ஒரு மகனும் இருக்காரு. அதே மாதிரி பிரபுவுக்கு ஐஸ்வர்யான ஒரு மகளும் விக்ரம் பிரபுன்னு ஒரு மகனும் இருக்காங்க. இவங்கள ராம்குமாரோட இரண்டு மகன்களை தவிர மற்ற எல்லோருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. இப்ப என்ன விஷயம்னா, சிவாஜி குடும்பத்தால ஒதுக்கப்பட்ட மீனாட்சிக்கு பிறந்த சிவாஜி தேவ் மற்றும் சுஜா வருணியோட வாழ்க்கை தான் கிரேட்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். ஏன்னா அவங்களோட ஐந்து வயது மகனால சிறந்த பெற்றோர்கள்னு இந்த தம்பதிக்கு விருதெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. மேலும் கணவர் சிவாஜி தேவ மனைவி சுஜா வருணி ரொம்பவே பேம்பரிங் பண்றாங்க. லேட்டஸ்டா கூட கணவனுக்காக விருந்து சமைக்க தேடி தேடி காய்கறிகளையும் மீட்டையும் வாங்குற வீடியோ இணையதளத்துல வைரல் ஆயிருக்கு. ஏன்னா துஷன்